குழம்பில் அதிக எண்ணெய்க்கு ஒரு துண்டு பிரெட். இது போல யாரும் சொல்லாத அசத்தலான டிப்ஸ் வேற லெவல். சமையல் என்பது வெறும் சாப்பாடு தயாரிக்கும் வேலை மட்டுமில்லை, அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ரகசியங்கள் தான் ஒரு உணவை சாதாரண விஷயத்திலிருந்து சிறப்பாக மாற்றுகிறது. ஒரே சமையல் முறையை பல பேர் பின்பற்றினாலும் சில வீடுகள்ல மட்டும் சுவை தனியாக தெரியும். அதற்கு காரணம் அவர்கள் பயன்படுத்தும் இந்த சின்ன சின்ன டிப்ஸ்கள் தான். இவை அம்மா பாட்டி காலத்திலிருந்து வந்த அனுபவ ரகசியங்கள். இப்போ அந்த மாதிரி யாரும் அதிகமா சொல்லாத சில சமையல் குறிப்புகளை பார்க்கலாம். சாதம் வேகும் போது ஒரு சொட்டு எண்ணெயை சேர்த்தா அது ஒட்டாம பளிச்சுன்னு வரும். பருப்பு வேகும் போது ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் மற்றும் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்தா சீக்கிரமா வெந்து மசியும். தோசை மாவு சரியா புளிக்கலேன்னா 2 ஸ்பூன் பழைய சாதத்தை போட்டு கலந்தா நல்ல புளிச்ச மென்மையான தோசை கிடைக்கும். இந்த மாதிரி அடிப்படை டிப்ஸ்கள் சமையலின் தரத்தை உயர்த்தும். வெங்காயத்தை வதக்கும் போது ஆரம்பத்திலேயே உப்பு போட்டா அது தண்ணி விட்டுடும். அதனால சரியான நிறமும் சுவையும் வராது. நல்லா வதங்கிய பிறகு உப்பு சேர்த்தா வெங்காயம் கோல்டன் பிரவுன் ஆகி உணவுக்கு நல்ல மணம் தரும். பீன்ஸ், கேரட் மாதிரியான காய்கறிகளை வெந்த பிறகு குளிர்ந்த தண்ணீர்ல போட்டு எடுத்தா அவற்றின் இயற்கை நிறம் அப்படியே பாதுகாக்கப்படும். சில நேரம் குழம்பு ரொம்ப கெட்டியாகிவிடும். அப்ப ஒரு ஸ்பூன் மோர் சேர்த்தா சுவை மென்மையாக மாறும். ரசத்தை அடுப்பிலிருந்து இறக்குற நேரத்துல 2 துளி நெய் மற்றும் கொத்தமல்லியை சேர்த்தா வாசனை இரட்டிப்பாகும். கடைசி நேரத்துல செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் தான் சாதாரண உணவை ஸ்பெஷலாக மாற்றும். சமையல்ல சுவை பேலன்ஸ் ரொம்ப முக்கியம். காரம் அதிகமா போச்சுன்னா சின்ன சிட்டிகை சர்க்கரையை சேர்த்தா சரியாகும். உப்பு அதிகமா போச்சுன்னா கொஞ்சம் தண்ணீர் அல்லது பாலை சேர்த்தா சமநிலைக்கு வரும். இந்த பேலன்ஸ் தெரிஞ்சிருந்தா சமையல்ல தவறு நடந்தாலும் அதை எளிதாக சரி செய்ய முடியும். சில சமயம் குழம்புல எண்ணெய் அதிகமாக மிதக்கும். அப்போ பிரெட் துண்டை போட்டு எடுத்தா அது எண்ணெயை இழுத்துக்கொள்ளும். பழைய பாத்திரங்கள்ல வாசனை இருந்தா எலுமிச்சை தோல் மற்றும் தண்ணீரை சேர்த்து காய்ச்சி கழுவுனா வாசனை முழுசா போயிடும். இது சமையலறையை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும். சமையல் என்பது அன்பும் பொறுமையும் கலந்த ஒரு கலை. இந்த மாதிரி சின்ன சின்ன ரகசியங்களை தினமும் பின்பற்றினா குறைந்த நேரத்துல அதிக சுவையோடு உணவு செய்ய முடியும். வீட்டில் எல்லோரும் நம்ம வீட்டு சமையல் தான் பெஸ்ட்ன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் ஒரு நல்ல சமையல்காரருக்கு கிடைக்கிற பெரிய சந்தோஷமும் பெரிய பாராட்டும்.